வணக்கம் திருநங்கைகளே. நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெருமிதப்படுவீங்க, எங்களுக்கு வேறு மாதிரி பேர்களாக நிறையா இருந்துச்சு, கலைஞரையா வந்து தான் எங்களுக்கு திருநங்கைன்னு பேர் கொடுத்தாரு அப்படின்னு. பேர் வச்சா மட்டும் பத்தாது, சோறு போடணும், சரிங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. நம்ம விவேக் சொன்ன ஜோக்கு தான் அது. ஆ யானைக்கு போய் இப்போ என்ன பேர் வைக்கிறதுன்னு சைவமும் வைணவமும் வைணவமும் போய் சண்டை போட்டுட்டு கிடக்கும். அப்போ அவர் சொல்லுவார், பேர் வச்சா பத்தாது, சோறு போடணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது விட்டே போட போது யார் அள்ள போகிறீங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இப்படிலாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மயங்காதீங்க. விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு படத்தில் திருநங்கை வேஷம் போட்டார். அப்போ அந்த படத்தில் அவர் சொன் சொல்கிறது என்னென்னா, நான் வந்து குழந்தைங்க கடத்துறதுல நான் இருந்தேன், அந்த விஷயத்தில் நான் இருந்திருக்கேன், இப்போ எனக்கு ஒரு குழந்த இருக்குது, நான் என்ன அந்த வே வேதனைப்படுறேன்னு சொல்லிட்டு அதை ஒரு பாவ மன்னிப்பு மாதிரிலாம் கேட்பார். அப்போ வந்து நீங்கள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து எதிர்த்தீங்க. நாங்கள் திருநங்கைகள் வந்து ஒருபோதும் குழந்தைகள் கடத்துகிற வேலையை நாங்கள் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்த்தீங்க. ஆனால் நானும் செய்திகள்லாம் பார்த்துருக்கேன். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேணால் குழந்தைங்கள் கடத்தாமல் இருக்கலாம், வேறு வேறு ஏரியாக்கள்லாம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ விஜய் சேதுபதியை மட்டும் நீங்கள் குறி வைக்கிறீங்க. இதுக்கு முன்னாடியே விஜய் சேதுபதிகிட்ட தான் ஏதோ ஒரு பஞ்சாயத்து போயிருக்கீங்க. ரெண்டு தடவை விஜய் சேதுபதியை நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இந்த திருநங்கைக்கு நடந்திருக்க ஒரு விஷயம், துரைப்பாக்கத்து இதில் வந்து துரைப்பாக்கத்தில் வேலை பார்க்குற ஒரு கௌரவமான வேலை பார்க்குறாங்க. கம்பெனிக்காரன் கூட திருநங்கைக்கு வேலை கொடுத்துட்றான் ஒழுங்கா. ஆனால் பொதுமக்கள், நம்ம பத் எதுவுமே செய்யாத பொதுமக்கள் வந்து அவங்கள எப்படி நடத்துகிறாங்க? இப்போ ஒரு ஒரு ஆணையே இன்னொரு ஆண் சீண்ட முடியுமாங்க பொது வெளியில்? ஒரு ஆண் போயிட்டுருக்கான், இன்னொரு ஆண் போய் அவன் சட்டையை சும்மா சம்மந்தமே இல்லாமல் சட்டையை கிழிக்கிறது எது வேணால் பண்ணிட முடியுமாங்க? அதே மாதிரி ஒரு பெண்ணையும் பண்ண முடியாது. ரெண்டுமே குற்றம் தானே. ஆ ஒரு ஆண் இன்னொரு ஆண் பண்ணால் அவன் பதிலுக்கு சண்டை போட்டு உருண்டுக்கிட்டு கிடக்கணும். அதே ஒரு பெண்ணை பண்ணும்போது அது பெரிய குற்றமாக மாதிரி போலீஸ் கேஸ் ஆகிடும். அப்போ திருநங்கை என்ன வேணால் பண்ணலாமா? நான் இது வரைக்கும் நிறைய திருநங்கைகளோட பேட்டிகள்லாம் பார்த்துருக்கேன். தூர்தர்ஷனில் ஒளிபரப்புவாங்க. உட்காந்து அவங்கக்கிட்ட மணிக்கணக்காக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் பொறுமையாக, ஒரு விளம்பரம் ஒன்றுமே இருக்காது, எந்த அலப்பறம் இல்லாமல் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அவங்க அவங்க மனசில் என்ன இருக்குது, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது என்ன அப்படின்னு விவரங்களை வாங்குவாங்க. பெரிய பெரிய அதிகாரிங்க தான் அந்த அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தில் வேலை பார்க்குற பெரிய பெரிய ஆளுங்க தான் உட்காந்து அவங்கக்கிட்ட பேசுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி நான் நிறையா பார்த்துருக்கேன். அப்புறம் ஒரு திருநங்கை வந்து இதில் யூடியூப்லேயே பார்த்துருக்கேன். ஒரு நிறைய பசங்க, காலேஜ் பசங்க வந்து ஒரு செவரு உள்ள ஒரு கேம்பஸ்குள்ளே எங்கேயோ அந்த பொண் அந்த திருநங்கையை துரத்திருக்காங்க, செக்ஸுவல் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து அது சுவரேறி குதிச்சு நான் தப்பிச்சு போனேன்ச்சு. அந்த மாதிரி நிறைய திருநங்கைகள் வந்து இந்த செ செக்ஸ் ஒர்க்கராக இருக்கிறவங்க வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்றாங்க.
இதில் கூட பேரன்புன்ற படத்தில் கூட அப்படி ஒரு சீன் காட்டியிருப்பாங்க. மம்முட்டி ஒரு பொண்ணை கா ஒரு திருநங்கையை தான் காப்பாற்றுவார். அந்த திருநங்கைகிட்ட எவனா தப்பாக நடந்தும் அவனை அடித்து, அதாவது உங்களுக்கு அந்த திருநங்கைகிட்ட நமக்கு ஒரு ஒரு சுகம் தேவைப்படுது. அந்த சுகத்தை மட்டும்தான் அனுபவிக்கணுமே தவிர அவங்கள அடிக்கிறது, அவங்கள கொடுமைப்படுத்துறதுலாம் செய்யக்கூடாது. யாரையுமே நீங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்காண்டி ஒருத்தவங்களை நாடும்போது அந்த விஷயத்தை மட்டும்தான் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் தவிர அவங்கள அடிக்கிறதுக்கு, டார்ச்சர் பண்ணுறதுக்குலாம் எந்த உரிமையும் இல்லை. ஆனால் நம்ம இந்தியாவில் ஆயிரத்தெட்டு உரிமை இருக்குன்னு சட்ட புத்தகத்தில் மட்டும்தான் வச்சுருக்காங்களே தவிர அதை வந்து மக்களுக்கு அறிவிக்கிறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. முக்கியமான விஷயங்கள்லாம் அறிவிக்கணுமா இல்லையா? தனி மனித சுதந்திரம்னா என்ன, இந்த மாதிரி அடுத்த மனிதர்களை எப்படி நடத்தணும், இதெல்லாம் என்றைக்காவது சொல்லி சொல்லி எங்கேயா போர்டு வைக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அரசியல்வாதிகளை ஒருத்தர் ஒருத்தர் மண்ணவாரி தூத்துக்கிட்டு அசிங்கமாக திரியிறாங்க. அவங்க தான் அரசியல்வாதிகள் தான் அரசாங்கம் நமக்கு. அவங்களே அலங்கோலமாக நடந்துக்கும் போது பொதுமக்கள் எப்படி இருப்பாங்க? மன்னன் எல் எவ்வழியோ மக்கள் அவ்வழியோன்னு போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு ஒரு கட்சி மீது ஒரு அரசாங்கம் மீது வைக்கும்போது அவங்கள போய் கேளு, இவங்கள போய் கேளுன்றாங்க. தன் மீது வைக்கிற குற்றச்சாட்டை எப்படி அணுகணுன்ற அந்த அடிப்படை அறிவு கூட கிடையாது. அதனால் ஆண்களும் இப்போ ஒரு திருநங்கையாக இருக்கிறவங்க வந்து ஆண் தானே, அடிப்படையில் அவங்க ஒரு ஆண். அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது ஆண் குரல் கொடுக்கணும். அவன் என்ன செய்கிறான்? அவன் தான் அந்த திருநங்கை வந்து அவமானப்படுத்துகிறான். எங்கேயா ஒரு பெண் வந்து திருநங்கை அவமானப்படுத்துகிற மாதிரி நீங்கள் கேள்விப்படுறீங்களா? ஏதாவது அவங்க மனசு நோகுற மாதிரி நடந்துக்கிறாங்கன்ட்டு எல்லா சேட்டையும் ஆம்பளை தான் பண்ணுறான். ஒரு ஆணுக்கே இன்னொரு ஆண் தான் பிரச்சனை கொடுக்குறான், அசிங்கப்படுத்துகிறான், எல்லா வேலையும் பண்ணுறான். ஒரு திருநங்கையாகவே இருந்தாலும் அவங்களோட துணிமணி, அவங்க உடுத்திருக்கிற துணிமணியவோ அவங்களே தொடுறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. ஏன்னா அவங்க அவங்க ஒரு மனிதர், அப்படி தான் நம்ம யோசிக்கணும். ஊரை விட்டு ஆடு மாடை கூட நம்ம தொட முடியாதுங்க. அவங்க கண்ணு முன்னாடி அவங்க இல்லாத பண்ண தொடலாம். அதனால் எல்லோரும் குரல் கொடுங்க. பெண்கள் முதல்ல திருநங்கைகளுக்கு குரல் கொடுங்க, அப்போ தான் எல்லாமே மாறும். எல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பெண்கள் கொசு கடிக்குதுங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒரு டீ கூட குடிக்க முடியல. அப்போ அந்த டீ குடிக்கிற போது கொசு வந்துச்சு, தட்டினே டீ கொட்டிருச்சு. அதனால் பெண்களே நீங்கள் தயவுசெய்து திருநங்கைகளுக்கு குரல் கொடுங்க. அதே மாதிரி திருநங்கைகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் இந்த பஸ்ஸில் பிச்சை எடுக்கிறது இதெல்லாம் விட்டுருங்க, நல்லா இல்லை. இதுதான் உங்களை வந்து மரியாதை குறைவாக எல்லாரையும் பார்க்க வைக்கிது. கையை தட்டி காசு வாங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த வேலையை செய்யாதீங்க. ஒரு ஹோட்டலில் பாத்திரம் கழுவலாம், ரோட்டோரத்தில் காய்கறி வியாபாரம் பண்ணலாம், ஒரு தள்ளு வண்டியில் எதுனா இப்போ காய்கறி போட்டு விற்கலாம். காய்கறி அன்றாடம் விற்று போகிற விஷயம் என்ன மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. வியாபாரம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். வியாபாரியை மாறிடுங்க. அதை விட்டுட்டு வேறு எந்த வேலையும் பண்ணாதீங்க. கைத்தட்டி காசு வாங்கவும் செய்யாதீங்க, செக்ஸ் ஒர்க்கராகவும் போகாதீங்க. என்ன காசு கிடைக்குதோ அந்த காசுக்குள்ளே வாழ முடியுங்க. மூணு வேளை சாப்பிட முடியலையா, ரெண்டு வேளை சாப்பிடுவோம். மூணு வேளை சாப்பிட்ற காலம் வரும், அதுக்காக காத்துருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் ஒன்றுபடுங்க. அந்த தனித்தனியாக இது இல்லாமல் நீங்கள் ஒரு கூட்டமாக இருங்க. உழைச்சி சாப்பிடணும்னு நினைங்க. ஒருத்தர் ரூபா காசுனாலும் உழைச்சி சாப்பிடணும்னு நினைங்க. அதுக்கு மேலே அரசாங்கத்திட்ட ஏதாவது கோரிக்கை வைங்க. திருநங்கைன்னு பேர் கொடுத்துட்டாங்கன்றக்காண்டி சந்தோஷப்படாதீங்க. வெறுமனே திருநங்கை மட்டுமே நம்ம வாழ்க்கை கிடையாது. நம்மளை சமூகத்தில் மரியாதையாக நடத்தணும். நீங்கள் அடிப்படையில் ஒரு ஆணாக இருந்தால் கூட ஒரு அந்த ஆணால் தான் நீங்கள் நிறைய கஷ்டப்படுறீங்க. அந்த உங்களை ரொம்ப சீப்பாக நினைக்கிறான். சரி, எதுக்குமே வழி இல்லை, இந்த செக்ஸ் ஒர்க்கராக போவோன்னா அங்கனக்குள்ளேயே மரியாதையாக நடத்துகிறேன்னா, ஒரு பெண்ணை நடத்துகிற மாதிரி நடத்துகிறேன்னா, ஆல்ரெடி பெண்களையே வந்து மரியாதை நடத்த மாட்டாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த காசு காசு வாங்கிட்டுல போகிறேன்னு அந்த கொழுப்பு வந்து அவங்கள என்ன வேணால் பண்ண வைக்கிது. இதெல்லாம் ஒரு சட்ட திருத்தம்லாம் வரணும். எங்கே மொத்தமாகவே இது தப்புன்னு சொல்லிடுவாங்க கவர்மெண்ட்டு. இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அப்போ அந்த பாதிக்கப்படுறவங்களுக்கு எந்த நிவாரணமுமே கிடையாது. ஒரு எல்லாமே ஒரு கரெக்டாக ஒழுங்குபடுத்தினா மட்டும்தான் ஆணோ பெண்ணோ ஒரு ஒருத்தன் செக்ஸ்க்காக அந்த பொண்ணையோ திருநங்கையவோ கூப்பிட்றப்ப அவங்களுக்கு என்ன சொல்கிறது, என்ன தேவையோ அதை மட்டும் இது பண்ணிவிட்டு அவங்கள உடல் ரீதியாக எந்த மாதிரியான வன்முறைக்கு உட்படுத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதெல்லாம் வரணும். இங்கே அதுதான் சொல்கிறேன், என்ன நமக்கு தேவையோ அதை எதுவுமே கொடுக்க மாட்றாங்க. சும்மா விளம்பரம், எதுக்கு எடுத்தாலும் விளம்பரப்படுத்திக்கிட்டு ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் விளம்பரம். டெய்லி டெய்லி நம்மளை எப்படி வச்சுருக்கான் பாருங்க போதையில். எவனாவது அந்த கட்சிக்கு இந்த கட்சிக்கு உட்காந்து யூடியூப்பில் வா நாக்கு வலிக்காமல் பேசிகிட்டு இருக்காங்க, நக்கல் அடிச்சுக்கிட்டு. நம்ம அதுதான் வாழ்க்கை நம்பி அதை பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம தான் மாறணும். நம்ம ஏதோ யூடியூப்பில் பார்க்கணும் நம்ம முடிவு பண்ணால் மட்டும்தான். ஒரு பக்கம் பொம்பளைங்க ஆம்பளைங்களோட பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு கண்ட மாதிரி பண்ணுறாங்க, ஏ அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் அரசியல்வாதிங்க இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. யூடியூபர்ஸை வச்சு யாராவது ஒரு குறிப்பிட்ட நபரை மட்டுமே திட்டிகிட்டே இருக்கிற மாதிரி நம்ம டெய்லி டெய்லி அதையே வேடிக்கை பார்க்குற மாதிரி கொண்டு போகிறாங்க. நம்ம தான் மாறிக்கணும். நம்மக்கிட்ட இருந்தால் மாற்றம் வரணும். நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை அவாய்ட் பண்ணணுன்றது நம்ம கையில் தான் இருக்குது. திருநங்கைகளே, நான் உங்களுக்காக தான் இந்த வீடியோவே பேசியிருக்கேன். நீங்கள் வெறுமனே பேருக்காக சந்தோஷப்பட்டுக்காதீங்க. உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் வரணும். அதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் அடிப்படையில் ஒரு ஆணாக இருக்கிறனால அந்த வீரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. இன்னொரு ஆண் உங்களை தாக்கும்போது நீங்கள் சும்மா இருக்காதீங்க, பதிலுக்கு அடிங்க. எதுக்கு பெண் மாதிரி நடந்துக்கிறீங்க? பெண்ணே முதல்ல வீரமாக தான் இருக்கணும். இங்கே பெண்ணுக்கே வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு யாராவது பாதிப்பு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட போராடும்போது அந்த நபர் இறந்து போயிட்டாருன்னா அது வந்து கேஸாக ஆகாது, அதாவது பெரிய கேஸாக மாறாது, தற்காப்புக்காக நடந்ததாக தான் இருக்கும். அந்த மாதிரி பெண்கள் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு அது தெரியவும் செய்யாது, அந்த அளவுக்கு மனசு வேலை செய்யாது. ஒருத்தன் வந்து நம்மள்ட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான்னா அவனை என்ன வேணால் நம்ம பண்ணலாம் அப்படின்ற அறிவு பெண்களுக்கு திணிக்கப்படலை. பயந்து ஓடத்தான் பழக்கப்படுத்தி வச்சுருக்காங்க. பயப்பட மட்டும்தான் பழக்கப்படுத்தியிருக்காங்க. எதிர்த்து அவங்கள என்ன வேணால் பண்ண முடியும். நம்ம அந்த அந்த ஒரு சூழலில் அந்த நபரோட உயிரே போனால் கூட அது கூட பிரச்சனை கிடையாது அப்படின்ற அந்த இது ஒரு காவல்துறை உயர் அதிகாரி சொன்னார். ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே நான் பார்த்தேன் வீடியோவில், இதே யூடியூப் வீடியோவில் தான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி உங்களுக்கு உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்க யார் ட்ரை பண்ணாலும் அந்த போராட்டத்தில் அந்த நபரோட உயிர் போனால் கூட உங்களுக்கு தண்டனை கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு ஆண் ஒரு ஆண் வந்து உங்களை தாக்கும்போது நீங்கள் எதுக்க பழகுங்க. க கண்டிப்பாக திருநங்கைகள் வந்து தற்காப்பு கலையை கற்றுக்கோங்க. நீங்கள் பெண்ணுன்றக்காண்டி நீங்கள் அலங்காரத்தில் தான் கவனம் செலுத்துறீங்களே தவிர, நாம் அடிப்படையில் ஒரு ஆண் தானே, நம்மளால் யாரை எதிர்க்க முடியும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட வரமாட்டேங்குது. அப்போ உங்ககிட்டே வரலைன்னா பெண்கள்கிட்ட எப்படி வரும் சொல்லுங்கள். அதனால் நீங்கள் தற்காப்பு கலை கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கோங்க. உங்கள் உங்களுக்கு தான் அப்யூஸ் நிறையா நடக்கும். அப்போ வந்து நீங்கள் அதை கற்று வச்சுக்கோங்க. ஒருத்தனை எந்த மாதிரி அவன் வர்றப்ப அவனை எப்படி நம்ம மடக்கிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்றத நீங்கள் கற்று வச்சு, அதே மாதிரி உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லுங்கள். நீங்கள் காவல்துறையிட்ட முறையிடுங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தனியாக போகிற நேரம் யாருன்னா இப்படி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். போய் கேஸ் கொடுங்க. கேஸை அவங்க எடுக்க மாட்டேன்ட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யூடியூப்பில் எதுலையாவது வந்து ப சொல்லுங்கள், வெளிப்படுத்துங்க உங்கள் பிரச்சனைகளை. சரிங்களா? நீங்களும் மனிதர்கள் தான். அதான் மற்றவங்க ஆம்பளைங்க வேணால் மறந்துடலாம், நாங்கள் பெண்கள் மறக்க மாட்டோம்.